Hi friends, welcome back. This is your Arul. சரி, என்னடா வழக்கமாக கை காட்டுவேன், நீ கை காட்டலன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கையில் கொடை இருக்குல்ல, அதனால் கை காட்ட முடியாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம மேலே விஜய் கதறி கதறி அழுறாரு அப்படின்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, நம்ம மல்லி அவ்வளோ சொல்லியும் நம்பாமல் ரஞ்சிதா பேச்சை கேட்டு நம்ம இவ்வளோ தெரியாமல் பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு துடி துடிச்சு போய் நம்மளோட விஜய் கதறி கதறி அழுறாருங்க. ஆனால் அழுந்து என்னங்க பண்ணுறது? மல்லி வந்து அத்தனை முறை சொன்னாங்க, ரஞ்சிதா சொல்கிறது போய் நான் சொல்கிறதா உண்மை, ரஞ்சிதா வெண்பாவை அடித்தா அதனால தான் நான் அடித்தேன், மற்றபடி எங்களுக்குள்ள வேறு எந்த தகராறு நடக்கலை, அவள் வெண்பாவையோ ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறா, இதெல்லாம் கேட்டு எப்படி நான் அமைதியாக இருக்க முடியும், அவரெல்லாம் ஒரு அம்மாவாக இருப்பாளா, அந்த கோவத்தில் தான் அடித்தேன் நம்ம மல்லி சொல்ல, இதை என்னென்னு கூட ஏற்றுக்காமல் நம்ம விஜய் தேவையில்லாம பேசிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலோட பிரின்சிபல் அருள் வந்து சொல்லி தான் எல்லாம் உண்மையாக அவருக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இதை ஏற்றுக்கிட்டு மல்லி கிட்ட சாரி கேட்குறாரு. ஆனால் மல்லி சொல்கிறாங்க, ஏன் விஜய் என்ன நம்பலையா, எப்பவும் நம்ப மாட்டீங்களான்னு சொல்லி சொக்காயை பிடிச்சி தக்காளியை அடி அடி நடிச்சு விழுகிறாங்க. யாருன்னு பார்த்தா விஜய். ஏன்னா வெண்பா அவ்வளோ அடி வாங்கியிருப்பா, அதை சொல்லியும் நம்பாமல் ஒரு இத்து போன இருட்டுக்கடை அல்வா வாய்க்கு போய் சப்போர்ட் பண்ணியே நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பிடிச்சி அடி அடி நடிச்சு துவைக்கிறாங்க. இப்படி துவைச்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அழுந்துக்கிட்டே சரி மல்லி, நான் தப்பாலாம் என்னோட தான், நான் ஏற்றுக்கிறேன் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம மல்லி சொல்கிறாங்க, நீ விஷயத்த ஒத்துக்கணும் வேணான்னு சொல்ல, ஏற்றுக்கிறேன்னு சொல்லாத, நீ என்ன என்ன ஏற்றுக்கிறது, நீ எல்லாம் என்ன ஏற்றுக்க தேவையில்லையே, அண்ணன் எனக்குன்னு ராஜா மாதிரி சிங்கக்குட்டி மாதிரி மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காரு, அவர் பேர் தான் அரவிந்த், அரவிந்தோட கால் தூசிக்கு நீ சமமாவியா, இப்போ வரைக்கும் நான் ஆமாம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒரு வார்த்தை கூட முழுசாக சொல்லலை, அப்படி இருக்கும்போது என்ன தங்க தட்டில் வச்சு தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. ஆனால் நீ இத்தனை நாளாக உன் கூடவே இருந்து நீ தூங்கு தூங்குன்னு தூங்குனே, ஒரு நாளாவது என்னை தாங்குனியா, உனக்கெல்லாம் யாருமே புரியுமா அப்படின்னு சொல்லி காண்டாகிறாங்க. அதை பார்க்கும்போது இந்த கொடையாலே போய் பொலா பொலா நாள் வைக்கணும்னு எனக்கும் ஆசையாக தாங்க இருக்குது. பட் கொடை வந்து எங்கள் அப்பா அவங்களது, கொடை கிஞ்சி போச்சுன்னா எங்கள் அப்பா என்னை தொட்டப்பக்கட்டை எடுத்து பொழந்துடுவார். ஸோ அதனால் கொடை கிளியை கூட சேஃப் ஆகிட்டு போய் கொடுத்துடணும். அதனால் கொடை கிட்ட போக வேண்டாம். இப்படி ஒரு ரக்கமும் போயிட்டுருக்கேன். என்ன ஒரு பக்கம் என்ன பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. வீட்டிலேருந்து வீடியோ போடணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் என் ஃபோனில் வந்து மொபைல் டேட்டா தீர்ந்துடுச்சுங்க. என்ன பண்ணுறது தெரியல. என் வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலை மேலே போனால் 5G கிடைக்கும். அதுக்காக ஒரு மலங்காட்டுக்குள்ளே வந்துட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். சுற்றி முற்றி யாரும் கிடையாதுங்க. எங்கள் பேட்டரி வெளிச்சம் தான். இதை விட்டா ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. இந்த வீடியோ அப்லோட் ஆகிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கோம். ஹெவியாக மழை பெஞ்சிட்ருக்கேன். கொடை பிடிச்சி வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னங்க பண்ணுறது, உங்களுக்காக தான் எல்லாம். மழை வந்து எங்கள் ஊரில் பனி பெஞ்ச மாதிரி பெஞ்சிட்ருக்கேன். அந்த பேர் மோடம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னா மலை சொல்லுவாங்க.
மலைன்னு சொல்லுவாங்க.
சரி ஓகே, மலை மோடம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோங்களை அப்லோட் பண்ண நான் ரொம்ப ரொம்ப காத்துட்ருக்கேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு விஷயம், தாம்பரத்துக்கு வந்து ரெட் அலர்ட் போட்டிருக்காங்க. அந்த சைட்லேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேஃபாக இருங்க. வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள், தண்ணி, குடிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரெட் அலர்ட்டாங்க. வானிலை அறிக்கையில் சொல்கிறது 100% எப்பயுமே உண்மையாக இருந்தது இல்லைங்க. இருந்தாலும் ஒரு வேளை இருந்துச்சுன்னா உங்கள் நேரம் தப்பாக இருந்து, அதனால் எல்லோரும் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Tata, see you, bye bye. Tata.